வணக்கம். தீபாவளியை தொடர்ந்து வரக்கூடிய இந்த கேதார கௌரி விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும், நமக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இதை கடைபிடிச்சிருக்காங்க, அதை கடைபிடித்து அவர்கள் எந்த விதமான நன்மைகளை அடைந்தாங்க, கேதார கௌரி விரதத்தை இருந்து அதனுடைய முடிவுல நம்ம கையில ஒரு கயிறு கட்டிக்கிறோமே அதை ஏன் கட்டிக்கிறோம், அந்த கயிறுல என்னென்ன தேவதைகள் இருக்காங்க, அந்த கயிறு கட்டிக்கிறதுனால நமக்கு எந்தெந்த நன்மைகள் நடக்குது, இப்படி கேதார கௌரி விரதத்தை பத்தி உங்களுக்கு முழுசா மொத்தம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த காணொலியை விடாம முழுசா பாருங்க. பல காலங்களுக்கு முன்னாடி கைலாசத்துல சிவனும் பார்வதியும் அமர்ந்திருந்து பக்தர்களுக்கு அருள் காட்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ சிவனை தரிசனம் பண்றதுக்கு பிருங்கி முனிவர் வர. இந்த பிருங்கி முனிவர் யாரு அப்படின்னா பெரிய சிவபக்தர். சிவனை தவிர மத்த யாரையும் கும்பிட மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு பெரிய விரதத்தை கடைபிடிப்பவராக இருந்தார். இப்படி இவர் கைலாசத்துக்கு வந்து பார்க்கும்போது சிவன் பக்கத்துல பார்வதி தேவியும் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர் பார்வதி தேவியோட சேர்த்துதான் சிவனை பூஜை பண்ண முடியும். சிவனை மட்டும் தனியா அந்த இடத்துல அவரால் பூஜை பண்ண முடியாது. அவரோட விரதத்துக்கு ஒரு பங்கம் வரா போல அந்த ஒரு கட்டம் இருந்தது. அதனால அவர் என்ன பண்ணார் அப்படின்னா ஒரு வண்டு வடிவத்தை எடுத்துக்கிட்டார். அந்த வண்டு என்ன பண்ணித்த அப்படின்னா, சிவனும் பார்வதியும் பக்கத்து பக்கத்துல உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, அந்த சமயத்துல சிவனை மட்டும் சுத்தி வந்துதாம் அந்த வண்டு. எல்லாம் தெரிஞ்ச பார்வதி தேவிக்கு இது தெரியாமலா இருக்கும்? அந்த வண்டு வடிவுல தன்னை அவமதித்து விட்டு சிவனை மட்டும் சுற்றி வரக்கூடிய பிருங்கி முனிவரை பார்த்தாங்க. அவங்களுக்கு கோபம் வந்தது. அதனால பிருங்கி முனிவரை பார்த்து கேட்டாங்க, உனக்கு இந்த உலகத்துல எல்லாமே சிவன் தானே, சிவனோட அருள் இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு நீ நினைக்கிற இல்லையா, அதனால உன் உடம்புல சக்தியோட அம்சமா, அதாவது என்னோட அம்சமா இருக்கக்கூடிய ரத்தத்தையும் சதையையும் நானே திருப்பி எடுத்துக்கிறேன், நான் தானே அதை உனக்கு கொடுத்தேன், நானே திருப்பி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி என்ன பண்ணாங்களா, பிருங்கி முனிவரோட உடம்புல இருந்த ரத்தத்தையும் சதையையும் எடுத்துட்டாங்க. அவர் வெறும் எலும்பா மாறி நிக்க கூட தெம்பில்லாம பூமியில விழறார். அப்பவும் அவரோட நாக்கு விடாம சிவசிவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கு. அவர் மேல கருணை கொண்ட சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா அவருக்கு ஒரு வரம் கொடுக்கிறார். என்ன வரம் அப்படின்னா, பிருங்கி முனிவருக்கு சிவபெருமானால ரத்தத்தையும் சதையையும் மீண்டும் கொடுக்க முடியாது. ஏன்னா அந்த ரத்தமும் சதையும் சக்தி தேவியினுடைய அம்சம். ஆனா எலும்பு சிவனோட அம்சம் தானே. அதனால இன்னொரு எலும்பால ஆன காலை, அதாவது மூன்றாவது ஒரு கால், எலும்புல எலும்பால் மட்டுமே ஆன மூன்றாவது காலை சிவபெருமான் பிருங்கி முனிவருக்கு கொடுக்கிறார். இந்த விஷயம் பார்வதி தேவிக்கு தெரிய வருது. ஒரு பெண்ணை யார் அவமதித்தாலும் அந்த பெண் வந்து தாங்கிடுவா. ஆனா தன்னுடைய கணவனே தன்னை அவமதிக்கும் பொழுது அந்த பெண்ணால தாங்க முடியாது. அதே வகையில தான் பார்வதி தேவிக்கும் அன்னைக்கு பெருத்த அவமானமாக போனது. தன்னுடைய சக்தியை காட்டுவதற்காக பிருங்கி முனிவருக்கு பாடம் எடுப்பது போல ஒரு செய்கையை பார்வதி தேவி செய்ய, அந்த பார்வதி தேவியினுடைய செயலுக்கு துணை நிற்காம சிவபெருமான் பிருங்கி முனிவருக்கு போய் அருள் செய்தது பார்வதி தேவிக்கு பெரும் கோபத்தை கொடுத்தது. அதனால என்ன செஞ்சாங்க அப்படின்னா, இனிமே யாரும் என்னை சிவபெருமானை விட்டு தனியாக பிரித்து பார்க்க கூடாது, சிவனும் நானும் ஒண்ணு அப்படிங்கிற நிலையை அடையணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க.
நம்மளா இருந்தா யாராவது ஒருத்தர் நமக்கு தீங்கு செய்துட்டாங்க அப்படின்னா அவங்க கல்லா போகணும் மண்ணா போகணும்னு கண்ட மாதிரி சபிப்போம். ஆனா இந்த உலகத்துக்கே தாயா இருக்கக்கூடிய அம்பிகை தனக்கிட்ட எந்த குறை இருக்கு, எந்த குறையினால மற்றவர்கள் நம்மை அவமானப்படுத்துகிறார்கள், அந்த குறையை நாம எப்படி நீக்கிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் அந்த நினைப்பாலதான் சிவனை விட்டு நாம தனியா இருக்கிறதுனால தானே இவர் நம்மளை தனியா விட்டுட்டு சிவனை மட்டும் பூஜை பண்றார், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே இருந்தான்னா இவர் எப்படி என்னை தனியா விட்டு என்னை அவமதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு தன்னுடைய நிலையை உயர்த்துவதற்கு பார்வதி தேவியானவள் முயற்சிக்கிறாங்க. இதை தான் நாமளும் செய்யணும். எப்படி பார்வதி தேவியானவள் தன்னை அவமதித்தவர்கள் முன்னாடி தன்னுடைய செயல்னால உயர்ந்து வாழ்ந்து காட்டணும்னு நினைச்சாங்களோ, நாமளும் நம்மளோட எதிரிகளை வாயால திட்டி உடம்பால அடிக்காம நம்மளோட செயலால உயர்ந்து எதிரிகளுக்கு நம்மளோட நிலையை காட்டணும். இதுதான் பார்வதி தேவியானவள் இந்த புராண கதை மூலமா காட்டுறாங்க. இப்படி கோபமடைந்த பார்வதி தேவி என்ன பண்றாங்க அப்படின்னா, பூமியில கௌதம முனிவர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பெரிய முனிவரினுடைய ஆசிரமத்துல ஒரு நந்தவனத்துல ஒரு சின்ன குழந்தையோட கை குழந்தை வடிவத்துல போய் இருக்காங்க. கௌதம முனிவர் அந்த குழந்தையை எடுத்து தன்னுடைய குழந்தையாகவே நினைத்து உச்சி முகர்ந்து பாராட்டி சீராட்டி வளர்க்கிறார். அவரோட ஆசிரமத்துல நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக பார்வதி தேவியானவள் வளர்ந்துகிட்டே வராங்க. அவங்களுடைய உடல் தங்கம் போல மின்னுவதனால அவங்களுக்கு கௌரி அப்படின்னு கௌதம முனிவர் பெயர் வைத்தார். இந்த கௌரியானவள் வளர்ந்து கொண்டே வந்து பருவம் அடைந்த போது அவர்களுக்கு சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆசை வந்தது. அதை கொண்டு போய் தன்னுடைய அப்பாவாக அந்த கௌரி தேவி நினைக்கக்கூடிய கௌதம முனிவரை கிட்ட போய் சொல்றாங்க. அந்த கௌதம முனிவர் கௌரிக்கு ஒரு அற்புதமான வழியை சொல்றார். என்ன அப்படின்னா, சிவபெருமானையே கணவனாக அடையணும்னா அது என்ன சாதாரண விஷயமா? எப்படிப்பட்ட தவம் செய்திருந்தா அந்த பதவியை அடைய முடியும்? அந்த தவம் செய்ய முடியல அப்படின்னாலும் ஒரு சின்ன எளிய வழிமுறையினால அவ்வளவு பெரிய பலனை அடைவது போல கௌதம முனிவர் பார்வதி தேவிக்கு, அதாவது அவரோட இல்லத்துல வந்து தோன்றின கௌரி தேவிக்கு ஒரு உபதேசம் பண்றார். அது என்ன அப்படின்னு பார்க்கலாமா? அதாவது இந்த ஐப்பசி மாதம் வளர்ப்பிறையில வரக்கூடிய அஷ்டமி திதியை முதற்கொண்டு அமாவாசை வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் மொத்தம் இந்த கேதார கௌரி விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்துல நவராத்திரி அஷ்டமி திதியில இருந்து ஆரம்பிச்சு ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை வரைக்கும் செய்தாங்க. இப்படி இருபத்தி ஓரு நாள் கடைபிடிக்கக்கூடிய விரதமாக இருந்த இந்த கேதார கௌரி விரதம் காலப்போக்குல ஏழு நாட்களாக மாறி இப்ப ஒரே ஒரு நாள் மட்டும் கடைபிடிக்கக்கூடிய விரதமாக இருக்கு. இந்த கேதார கௌரி விரதத்தை ஆரம்பத்துல பிரம்மதேவரானவர் கடைபிடிச்சாராம். இந்த கேதார கௌரி விரதத்தை பிரம்மதேவரானவர் கடைபிடித்ததாலதான் அவருக்கு இந்த உலகத்தையே படைக்கக்கூடிய ஆற்றல் வந்ததாம். அது மட்டும் இல்லாம இந்த தேவ உலகத்தையே சொர்க்க லோகத்தையே ஆட்சி செய்யக்கூடிய இந்திரனும் ஒரு காலத்துல கேதார கௌரி விரதத்தை அனுஷ்டித்ததாலதான், அதாவது கடைபிடித்ததாலதான் இப்போ சொர்க்கத்துக்கு தலைவனா தேவர்களுக்கு தலைவனாக இந்திரன் அப்படிங்கிற பதவியில இருக்கானா. ஒரு காலத்துல அஷ்டதிக் பாலகர்கள், அதாவது எட்டு திசைகள் இருக்கு இல்லையா? இந்த எட்டு திசைகளுக்கும் அதிதேவதையாக எட்டு பேர் இருக்காங்க. அதுல ஒருத்தர் தான் யமன், குபேரன், வாயு, அக்னி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய தேவர்கள். இந்த எட்டு தேவர்களும் ஒரு முறை பிரம்மாவிடம் சினம் வருவது போல நடந்து கொண்டதுனால பிரம்மாவினுடைய சாபத்துக்கு ஆளாகிறாங்க. அந்த பிரம்மாவினுடைய சாபம் நீங்கி அவர்கள் இழந்த அஷ்டதிக் பாலகர்களினுடைய பதவியை மீண்டும் அடைவதற்காக அவர்களும் இந்த கேதார கௌரி விரதத்தை அனுஷ்டித்தாங்களாம், கடைபிடித்தாங்களாம். இப்படி இருபத்தி ஓரு நாட்கள் சிவபெருமானையே நினைத்து, சிவபெருமானையே பூஜித்து, சிவபெருமானையே வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான விரதமாக கருதப்படுவது இந்த கேதார கௌரி விரதம் அப்படின்னு கௌதம முனிவர் இந்த கேதார கௌரி விரதத்தினுடைய மகிமையையும் அதை இதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் கடைபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் தன்னுடைய ஆசிரமத்துல பார்வதி தேவி வந்து தோன்றின கௌரி அப்படிங்கிற வடிவத்துக்கு சொல்றார். அவர் சொன்னதை கேட்டு கேதார கௌரி விரதத்தை கௌரி தேவியானவள் கடைபிடிக்கிறாங்க. அந்த விரதத்தினுடைய பலன்னால என்ன நடக்குது அப்படின்னா, இந்த விரதம் முடியக்கூடிய அமாவாசை நல்ல நாள்ல நந்தி வாகனத்துல ஏறி வந்து சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். தன்னுடைய உடல்ல இடது பாகம் மொத்தமும் சக்திக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்னு சொல்லுவது போல தன்னுடைய இடது பாகம் மொத்தத்தையும் பார்வதி தேவிக்கு கொடுத்தாராம். இப்படி சிவபெருமானினுடைய உடல்ல பாதியை அடைய வைத்தது இந்த கேதார கௌரி விரதம் தான் அப்படின்னு சொன்னா அது மிகையல்ல. எவ்வளவு தவம் செய்தால் இந்த அருமையான பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கும். ஆனா அந்த தவம் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த ஒரு விரதத்தை பயபக்தியோட பார்வதி தேவியானவள் கடைபிடித்ததாலேயே அந்த பார்வதி தேவிக்கு இந்த உயர்ந்த பதவி, அதாவது சிவனுடைய உடல்ல ஒரு பாகத்தை தன்னுடைய அம்சமாக இருக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பாக்கியத்தை அடையக்கூடிய பெருமை பார்வதி தேவிக்கு வந்தது. இந்த கேதார கௌரி விரதத்தை ஆரம்பத்துல இருபத்தி ஓரு நாட்கள் கடைபிடித்தாங்க. ஒரு ஒரு நாள் விரதம் முடிஞ்சதும் ஒரு கயிறு எடுத்து அந்த கயிறுல ஒரு முடிப்பு போடுவாங்களாம். இருபத்தி ஓரு நாட்கள் முடிந்ததும் இருபத்தி ஓரு முடிப்புகள் உள்ள அந்த கயிறை கையில கட்டிப்பாங்களாம். ஒரு ஒரு நாள் முடிப்பு போடும் பொழுதும் அந்த ஒரு ஒரு நாள் முடிப்புலையும் சிவனினுடைய ஒரு அம்சமானது இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னென்ன அம்சம் அப்படின்னா, சிவன், வாகன், மகாதேவன், ரிஷபத்வஜன், கௌரீஷன், ருத்ரன், பசுபதி, பீமன், திரயம்பகன், நீலலோகிதன், ஹரன், சம்ஹாரன், பவன், சம்பு, சர்வன், சதாசிவன், ஈஸ்வரன், உக்ரன், கண் ஸ்ரீகண்டன், நீலகண்டன், கேதாரேஸ்வரன் அப்படின்னு பதினோரு ரூபங்களுடைய சிவபெருமானையும் இந்த இருபத்தி ஓரு தந்துக்கள், இருபத்தி ஓரு முடிப்புகள் உள்ள கயிறுல நாம பூஜித்து அந்த பதினோரு சிவனினுடைய ரூபங்களையும் நமக்கு ஒரு ரட்சையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அதை நாம கையில கட்டிக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த கேதார கௌரி விரதத்தினுடைய கயிறை நாம கையில கட்டிப்பதனால என்னென்ன நன்மைகள் வருது அப்படின்னு பார்க்கலாமா? ஆயுஷ்ச வித்யாம் ச ததா சுகம் ச சௌபாக்ய விருத்திம் குரு தேவ தேவ சம்சார கோராம்புநீதௌ நிமக்னம் மாம் ரக்ஷ கேதார நமோ நமஸ்தே அப்படின்னு சொல்லுவது போல இந்த கேதார கௌரி விரதத்தை அனுஷ்டித்து அந்த கயிறை நாம கையில கட்டிக்கும் போது நம்மளுடைய ஆயுளானது அதிகரிக்குது, நம்மளுடைய ஞானமானது அதிகரிக்குது, நம்மளோட வாழ்க்கையில பலவிதமான சுகங்கள் கிடைக்குதாம். அதே போல பலவிதமான சௌபாகியங்களும் நம்மளுடைய வாழ்க்கையில ஏற்படுதாம். அது மட்டும் இல்லாம கடைசியில நமக்கு மோட்சம் கூட இந்த கேதார கௌரி விரதத்தால கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி பலவிதமான மகிமைகள் உடைய இந்த கேதார கௌரி விரதத்தை நாமும் கடைபிடித்து வாழ்க்கையில பலவிதமான இன்பங்களை அடையலாம்.